Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன video பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். ஊரில் எங்கள் வீட்டில் நாங்கள் என்னென்ன செடிலாம் வளர்க்குறோன்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஊருக்கு வந்து எப்போயாவது தான் போவோம். அப்போ வந்துட்டு இந்த செடியெல்லாம் யார் பார்த்துக்கிறாங்கன்னா, அங்கே ஒரு அண்ணா வந்து தண்ணி ஊற்றி வளர்ப்பாங்க. எங்கள் அத்தை போகும்போது அங்கே பிடிச்ச செடியெல்லாம் வாங்கி வைப்பாங்க. இந்த வாட்டி எங்கள் அத்தை அங்கே வந்து ஒரு டென் டேஸ் மேலே இருந்தாங்க. ஸோ எல்லா செடிக்குமே நல்லா தண்ணி ஊற்றி சூப்பராக வச்சுருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆனோடனே இந்த ரோஜா செடி வாங்கி வச்சுருக்காங்க. இந்த செடி இப்போ தான் வாங்கி வச்சுருக்காங்க. அதில் ஒரு ரோஜா பூ மட்டும் பூத்திருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த கோழி கொண்ட பூ அப்படி சொல்லுவாங்களே அந்த செடி. அதுக்கப்புறம் இது வந்து பிச்சி பூ. இதில் நிறையவே பூ பூத்து இருந்தது, மொட்டு இருந்தது. அதெல்லாம் எங்கள் அத்தை வந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா அழகாக கொடி மாதிரி படர்ந்து போயிருந்தது. ஃபுல்லாகவே கொடியாக போகிறது எல்லாமே இந்த பிச்சி பூ தான். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த பூ வந்துட்டு. இந்த பூலாம் எங்கள் அத்தை பறித்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே நவுன் போனால் மல்லி செடி இருக்குது. இது இப்போ தான் வந்து மொட்டு நிறைய வச்சுருக்கு, இன்னும் பூக்களை, நிறைய மொட்டு வச்சுருக்கு. அதுக்கப்புறம் அது ப அந்த மல்லி செடி பக்கத்தில் வந்துட்டு இந்த மாதிரி வாடாமல்லி செடி வச்சுருக்காங்க. இது பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப கலர்ஃபுல்லாக இந்த வாடாமல்லியெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப டார்க் கலராக ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்கவே ஒரு ஃப்ரெஷ் லுக்காக இருந்தது. அதுவும் இந்த வாடாமல்லி செடியெல்லாம் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒயிட் ஒயிட் டாட்ஸ் இருக்கும். அது ஃபோட்டோஸ்லலாம் அவ்வளோ சூப்பராக அழகாக இருந்தது. அது நேச்சர் ஆர்ட் தான் சொல்லணும், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது இது இந்த இடம் ஃபுல்லாக தான் செடி இருக்குது, சும்மா சின்ன சின்ன செடிகள் தான். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு போகிறது வந்து தர்பூசணி செடி. இதுதான் தர்பூசணி இதோட பூவு. ஒரு மொட்டு வந்திருக்கு, அப்புறம் ஒரு பூ பூத்துருக்கு. பாருங்க அழகாக இருக்குது. அவ்வளோ பெரிய தர்பூசணி பழத்தில் இத்தினூண்டு பூல இருந்து தான் வருது. அது வந்து அழகாக அப்படியே கீழே வந்து படர்ந்து போயிருந்தது. அந்த ஏரியா ஃபுல்லாகவுமே அங்கங்கே கவர் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பச்சை மிளகாய் செடி இருக்குது. அந்த தர்பூசணி செடியோடைய இன்னொரு கொடியும் போயிட்டு இருந்தது. இது என்ன கொடி அப்படின்னு எங்கள் அத்தை கிட்ட கேட்கும்போது, இந்த முறுக்கு வத்தல் சொல்லுவாங்க தெரியுமா, புட்டு முருங்கைக்காய் அப்படியும் சொல்லுவாங்க. இதோ இந்த இதுதான் இந்த மு இருக்கும் இந்த காய், இதில் தான் முறுக்கு வத்தல்லாம் போடுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிறைய சின்ன சின்ன புல்லாம் முளைச்சிருந்தது. அந்த புல்லு கூட பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக இருந்தது. இது எல்லாமே அப்படியே மிக்ஸ் ஆகி அந்த இடம் ஃபுல்லாக இப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் செடியாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனால் இது பர்டிகுலராக என்ன செடி எதுவுமே எனக்கு தெரியாது. நான் எல்லா செடி பேரையும் எங்கள் அத்தைக்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு மாதுளை மரம் இருக்குது. இந்த மரம் வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது. நல்லா குட்டி குட்டி மாதுளை பழமாக தான் இருக்கும். நம்ம மோஸ்ட்டாக நாங்கள் இதில் பார்க்கும்போதெல்லாம். ஆனால் அது வந்து நல்லா பழுத்து போய் நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நிறைய பூவும் இருக்குது பாருங்கள்.
அதுக்கப்புறம் இது வந்து அம்மாம்பச்சரிசி சொல்லுவாங்க, அந்த பூ அந்த செடி தான். இது வந்து பிம்பிள்ஸ்க்கு முகத்துக்கெலாம் தடவுனா முகம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படி சொல்லுவாங்க அம்மாம்பச்சரிசி. அதுக்கப்புறம் ஒரு பப்பாளி மரம் இருக்குது, அதில் இப்போ தான் பூ வந்திருக்கு. அதுக்கு பக்கத்துலேயும் மாதுளை இருக்குது. இதில் நிறையவே காயும் இருக்குது குட்டி குட்டியாக. அப்புறம் இது இன்னொரு மாதுளை மரம். இது வந்து மிளகாய் செடி, பாருங்கள் எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குன்ட்டு. இது வந்துட்டு கத்திரிக்காய் செடி, இதான் கத்திரிக்காய் பூ. மிளகாய் செடியில் வந்து நிறைய மிளகாய் வந்து காய்ச்சிருந்தது. இதான் மிளகாய் செடியோட பூ. உடனே எங்கள் அத்தை சொன்னாங்க, நீ அந்த மிளகாவெல்லாம் பறி. எங்கள் அத்தைக்கு தெரியும் எனக்கு வந்து இந்த மாதிரி பறிக்கிறது, இந்த பூ நான் பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும், பறிக்கிறதுக்கு ஆசைப்படுவேன்னு சொல்லிட்டு நீ அந்த மிளகாவெல்லாம் பறின்னு சொன்னாங்க. அந்த மிளகா பறிக்கும்போது தான் சரி ஓகே video எடுத்து இந்த செடியெல்லாம் நம்ம காட்டலாம் அப்படின்ற ஐடியாவே எனக்கு அப்போ தான் வந்தது. எல்லா மிளகாவுமே பறிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா நம்ம வளர்த்த செடியில் நம்ம வீட்டு காய் பறிக்கும்போது அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அந்த மாதிரி நிறைய மிளகா இருந்தது. எல்லாத்தையுமே நானும் என் ஹஸ்பண்ட் சேர்ந்து பறிச்சுட்டு இருந்தோம். இப்போ எனக்கு பறிக்கிறதுல இப்படி பறி அப்படி பறி அப்படி சொல்லி என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. இழுக்காத பிக்காத அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நான் எல்லாமே பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் ரொம்ப சூப்பராக அழகாக இருந்தது. அது ஒயிட் கத்திரிக்காய், பார்க்கறதுக்கே ரொம்ப ஷைனிங்காக சூப்பராக இருந்தது. அதையும் க பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு கத்திரிக்காய் இருக்குதுன்னாங்க. அது எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அப்புறம் அந்த கத்திரிக்காயையும் கண்டுபிடிச்சி பறித்தேன். ரொம்ப ஜாலியாக இருந்தது. இந்த மாதிரி காய் பறிக்கும்போது பழம் பறிக்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது என்னவோ தெரியாது, அது பறிக்கும்போது அதில் ஒரு ஹாப்பினஸ். அதுக்கப்புறம் அந்த மாதுளை பழத்தில் வந்து ரெண்டு மூணு மாதுளை பழம் பறித்து அப்பயே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மட்டும் சின்னதாக பறித்தோம். அது வந்து பார்க்க குட்டியாக தான் இருக்கும், ஆனால் உள்ளே வந்துட்டு பழுத்து தான் இருக்கும். இந்த ஒரு மாதுளை பழம் இருக்குது.
இதெல்லாம் என் ஹஸ்பண்ட் தான் பறிச்சாங்க. அது கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு ஹைட்டாக வேறு இருந்தது, அதனால என் ஹஸ்பண்ட் தான் பறிச்சாங்க. அது எல்லாத்தையும் பறிச்சோன்னே இந்த சைடு வந்து முல்லை செடி ஒன்று இருந்தது. அதனால எங்கள் அத்தை அதுலேயும் பூ பறிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அதையும் போய் நான் video எடுத்தேன். இப்போ பார்த்ததெல்லாம் ஒரு சைடில் இருக்கும். இந்த மூணு செடி மட்டும் எங்கள் வீட்டுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக அதுவும் ஒரு கார்னரில் இருக்கும். அப்புறம் இந்த ஒரு மரமும் இருக்குது, தங்க அரளி மரம். இந்த மரம் வந்து நல்லா நிழல் கொடுக்கும். வெயில் அடிக்கும் போதெல்லாம் இந்த மரத்துக்கு கீழே தான் கட்டில் போட்டு உட்காந்தா நல்லா சூப்பராக இருந்தது. அந்த மாதிரி நல்லா நிழல் கொடுத்தது எங்களுக்கு. இது வந்து அந்த பிச்சி பூவெல்லாம் எங்கள் அத்தை பறிக்கும்போது எடுத்தது. இது பக்கத்தில் இருக்கிறது வந்து அந்த இட்லி பூ சொல்லுவோம்ல அந்த செடி. அதுக்கப்புறம் அந்த கார்னரில் இருக்கிறதுக்கு பேர் வந்து பந்தல் செடியா அப்படின்னா அப்படி தான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்களாம். ஆனால் அது என்ன செடின்னு எனக்கு கரெக்டாக தெரியல, எங்கள் அத்தை தான் சொன்னாங்க. இந்த செடியெல்லாம் தான் நாங்கள் எங்கள் வீட்டில் வளர்க்குறது. ரொம்ப கொஞ்சோண்டு இருந்தாலும் எங்களுக்கு இவ்வளோ காய்கறிகளை கொடுத்துருக்கு, பழங்களை கொடுத்துருக்கு. உங்களுக்கும் எங்கள் வீட்டில் இருக்க செடியெல்லாம் பார்க்க பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.